Hi friends, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் முட்டையை மிக்சியில் போட்டு பாருங்கள், உங்களுக்கே ஆச்சரியமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் சில kitchentips அண்ட் ட்ரிக்ஸையும் பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலுக்கு புதுசாக இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் சொல்கிற டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னா ஒரு லைக் அண்ட் ஷேர் பண்ணி விடுங்க. Welcome back to our channel. இது போல் நிறைய டிப்ஸ் வீடியோஸ் நம்ம சேனலில் இருக்குது. அதுக்கு நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஆப்ஷனில் ஆல் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும். ஃபஸ்ட்டு நம்ம வெங்காயத்தை பற்றி தான் நம்ம டிப்ஸ் பார்க்க போகிறோம். இந்த வெங்காயத்தில் என்ன டிப்ஸ் இருக்குது? வெங்காயம் உரிக்க உரிக்க ஒன்றுமே இல்லைன்னு தான் தோணும் உங்களுக்கு. ஆனால் இந்த வெங்காயத்துலேயும் விஷயம் இருக்குதுங்க. இந்த வெங்காயத்தை நீங்கள் வாங்கும்போது பக்கம் உங்களுக்கு கொண்டை இருக்கிற மாதிரி மட்டும் வாங்குங்க. ஆனால் அந்த கொண்டையை சீவி விட்டால் ரவுண்ட் ரவுண்டாக பிரிஞ்சு வர மாதிரி இருந்தால் வாங்காதீங்க. அதே மாதிரி இந்த மாதிரி ஃபங்கஸ் இருக்க மாதிரி உள்ளே கருப்பாக இருக்குது இல்லைங்களா, இந்த மாதிரி இருந்தால் அதை கழுவிட்டு யூஸ் பண்ணலாம். அதுக்காக அதை வேஸ்ட்டாக கீழேயும் தூக்கி போட்டுறாதீங்க. இந்த மாதிரி நாலு பக்கமும் அந்த வெங்காயத்து மேலே ஒரு கோடு போட்டிங்கன்னா அந்த தோலை வந்து ஈஸியாக நீங்கள் உரித்து எடுத்துடலாம். மேல் தோலில் இது மாதிரி கருப்பாக இருந்தால் நிறைய பேர் அதை தூக்கி போட்டுருவாங்க. அந்த மாதிரி செய்யாதீங்க. இந்த டிப்ஸு தெரிஞ்சவங்களுக்கு ஓகே, தெரியாதவங்களுக்கு இந்த டிப்ஸு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க நெக்ஸ்ட் டிப் என்னன்றதை பார்த்துடலாம். நம்ம வீட்டில் முட்டையை வேக வச்சு எடுத்தோம்னா அந்த முட்டையை உரித்து எடுக்கிறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும். ஏன்னா சூடாக உரிக்கும் போது சில சமயத்தில் அந்த முட்டை ஓட்டோடவே ஒட்டிக்கிட்டு வரும். அந்த மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்கு இது மாதிரி ஒரு டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. முட்டை நல்லா ஆறின பிறகு இந்த மாதிரி அந்த முட்டையை உடச்சி அதுக்குள்ளார அந்த டீஸ்பூனை லைட்டாக இன்சர்ட் பண்ணி லைட்டாக அந்த ஓட்டை மட்டும் பிரித்து எடுக்கும்போது அழகாக வந்துடும். இப்போ நம்ம அந்த தோலை வச்சு என்ன பண்ணலாம் அப்படின்றதையும் பார்த்துடலாம் வாங்க. முட்டைத்தோலை நீங்கள் மிக்சி ஜாரில் போட்டு பாருங்கள் அப்படின்ற தம்ப்நெயிலை பார்த்து தான் நீங்கள் உள்ளேயே வந்திருப்பீங்க. அது என்னன்றதை பார்க்கலாம் வாங்க. மிக்சி ஜாரில் நிறைய சட்னி மசாலாலாம் போட்டு அரைச்சிருப்போம். அந்த மாதிரி அரைக்கிறதுனால பிளேடு வந்து மழுங்கி போயிருக்கும். அந்த பிளேடை நல்லா ஷார்ப்பாக்கிறதுக்கு மிக்சி ஜாரில் இந்த முட்டை போட்டு போட்டு அரைச்சி பார்த்தீங்கன்னா அந்த மிக்சி ஜாரோட பிளேடு எல்லாமே ஷார்ப்பாகிடும். நாம் சமையலுக்கு யூஸ் பண்ணக்கூடிய சில வாணலி பாத்திரங்கள் இதிலெல்லாம் வந்து விடாப்பிடியான அழுக்கு ஒட்டிகிட்ருக்கோம். அந்த விடாப்பிடியான அழுக்கை போக்குறதுக்கு இந்த முட்டைத்தோலை தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த வாணலியில் ஓரங்களில் எந்த அளவுக்கு கருப்பாக அண்டி போயிருக்கு பாருங்கள் அழுக்கு. வாணலியை நம்ம தேய்க்கும் போதெல்லாம் அந்த அழுக்கு போன மாதிரி தான் இருக்கும். ஆனால் அடுத்தடுத்து நம்ம எடுத்து வச்சு அதை வாணலியை சூடு பண்ணி யூஸ் பண்ணும்போது அந்த இருக்கக்கூடிய அந்த அழுக்கானது அப்படியே காஞ்சி காஞ்சி கருப்பாக மாறிடும். அந்த அழுக்கை எப்படி நம்ம போக்கலான்றதை பாருங்கள். நான் தேய்ச்சி கொடுக்கும்போதே உங்களுக்கு அந்த அழுக்கு கலர் மாறுறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். இந்த வாணலில் நான் போட்ட பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா முட்டைத்தோல், கொஞ்சமாக டிஷ்வாஷ் லிக்விடு, கூடவே கொஞ்சோண்டு பேக்கிங் சோடா. இதை வச்சு தான் நான் இப்போ தேய்ச்சி கொடுக்குறேன். பாருங்கள் எந்த அளவுக்கு அந்த வாணலி க்ளீன் ஆகுது அப்படின்றது. இது வந்து ப பல வருட கடாய் அப்படின்றதுனால இதில் என்னால் ரொம்ப அளவுக்கு ஸ்ட்ரெயின் பண்ணி தேய்க்க முடியல. இருந்தாலும் ஓரங்களில் இருக்கக்கூடிய அந்த அழுக்கானது நல்லாவே விட்டு போச்சு. ஒரு நல்ல ஒரு ஸ்க்ரப்பர் மாதிரி இது எனக்கு யூஸ் ஆச்சு. இதை நான் தினமுமே யூஸ் பண்ணுறதுனால இந்த அளவுக்கு இருக்குது. ஃபஸ்ட் டைம் இந்த முட்டை தோலை போட்டு நான் தேய்ச்சி பார்க்கறதுனால இந்த டிப்ஸு நல்லா இருந்துச்சு அப்படின்றதுனால உங்கள் கூட நான் இதை ஷேர் பண்ணிக்கிறேன். இதை கழுவிட்டு காமிக்கிறேன் பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குதுன்றதை. கழுவி எடுத்த பிறகு அந்த வாணலி வந்து நல்ல ஒரு மழமழன்ட்டு வாணலியில் இருந்த ஓரங்களில் அந்த அடர்த்தியாக கருப்பாக இருந்த அந்த அழுக்கு எல்லாமே நல்லாவே போயிடுச்சு. பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்ட்டு. இதை நம்ம அடுத்தடுத்து நம்ம க்ளீன் பண்ணும்போது நல்லாவே விட்டு போயிடும். இப்போ நல்லா அடிப்பிடிச்சி காஞ்சி போயிருக்கிற இந்த பால் பாத்திரத்தை வச்சு தான் நான் க்ளீன் பண்ணி காமிக்க போகிறேன் உங்களுக்கு. அதில் கொஞ்சமாக நான் முட்டைத்தோலை போட்டுக்கிட்டேன். இப்போ நான் இந்த சிரட்டையை வச்சு தான் நான் அதை தேய்ச்சி கொடுக்க போகிறேன். இந்த சிரட்டையை வச்சு நம்ம ஃபுல் பாத்திரத்தையுமே இந்த மாதிரி இருக்கிற எல்லா பாத்திரங்களையுமே நம்ம தேய்ச்சி கொடுத்துடலாம். நம்மளுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த சிரட்டையை வச்சு தேய்க்கிறது. ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ண வேண்டியதே இருக்காது. அதனால் நீங்கள் இனிமேல் சிரட்டை வீட்டில் இருந்துச்சுன்னா அதை தூக்கி போட்டுறாதீங்க. இந்த மாதிரி நல்ல ஒரு பயன்பாட்டுக்கு அதை யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம இந்த சிரட்டையை வச்சு நம்ம தேய்க்கிறதுனால பால் பாத்திரத்தில் கீறல் விழுமோ அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்க வேண்டாம். நம்ம இந்த சிரட்டையை வச்சு தேய்க்கிறதுனால உங்களுக்கு பால் பாத்திரத்தில் எந்த ஒரு கீறலும் விழாது, நல்லாவே விட்டு போயிடும். இதுக்காக நீங்கள் அந்த பால் பாத்திரத்தை அடுப்பில் வச்சு அதில் ஒரு ஒரு லிட்டர் தண்ணியை ஊற்றி லிக்விடை ஊற்றி பேக்கிங் சோடா போட்டு இதெல்லாம் போட்டு நீங்கள் க்ளீன் பண்ணுறதை விட இந்த மாதிரி சிரட்டையை வச்சு நீங்கள் தேய்ச்சி எடுத்தீங்கன்னா ஈஸியாக வந்துடும். அதுக்கப்புறமா நீங்கள் சாதாரண லிக்விட் போட்டு கொஞ்சமாக தேய்ச்சி எடுத்தீங்கனாலே ஈஸியாக விட்டு போயிடும். பாருங்கள் எந்த அளவுக்கு விட்டு போச்சு பாருங்கள். இதுக்காக நம்ம ரொம்பவே சிரமப்பட வேண்டியதே இல்லை. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய இந்த சிரட்டையும் வேண்டான்னு சொல்லி தூக்கி போடக்கூடிய அந்த முட்டை தோலையும் வச்சு நம்ம இந்த பால் பாத்திரத்தை கழுவி எடுத்தாச்சு. ஈஸியாக கழுவி எடுத்தாச்சு. பாருங்கள் எந்த அளவுக்கு அது விட்டு போயிருக்குன்னு சொல்லிட்டு எந்த ஒரு கீறல் கூட இல்லை நம்மளுக்கு. பாருங்கள் அந்த பால் பாத்திரம் எந்த அளவில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நல்லாவே இருந்துச்சு. இந்த டிப்ஸு ஃபாலோ பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள் உங்களோட ஃபீட்பேக்கை. நெக்ஸ்ட்டு நம்ம சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய வெங்காயத்தை கொஞ்சமாக யூஸ் பண்ணிவிட்டு மீதி இந்த மாதிரி பாதியாக கட் பண்ணி வைக்கக்கூடாது. அதில் நிறைய கிருமிகள் காற்றுல இருக்கக்கூடிய பாக்டீரியாஸ் எல்லாமே வந்து அந்த வெங்காயத்தில் அப்சர்வ் பண்ணிடும். அதுக்கு நம்ம பாதியாக கட் பண்ணி வச்சுருக்க அந்த வெங்காயத்து மேலே ஒரு ரெண்டு சொட்டு தேங்காய் எண்ணெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. அதை நல்லா தடவி விட்டுட்டு அது மேலே கொஞ்சமாக மஞ்சத்தூளும் உப்பும் போட்டு தடவி விட்டுட்டு அதை நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு விட்டுருங்க. இந்த மாதிரி செய்யறதுனால உங்களுக்கு வெங்காயம் நல்லாவே இருக்கும் ரெண்டு நாள் வரைக்கும். நீங்கள் யூஸ் பண்ணும்போது அந்த வெங்காயத்தை மேலே இருக்கிற உப்பையும் மஞ்சத்தூளையும் கழுவி விட்டுட்டு அதுக்கப்புறமா யூஸ் பண்ண ஆரம்பிக்கலாம். இதனால் உங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லை, நல்லாவே இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வெங்காயம் இந்த மாதிரி மீந்து போகும்போது இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி செய்யறதுனால நம்மளுக்கு வெங்காயம் சீக்கிரம் காஞ்சியும் போகாது, நல்லாவே இருக்கும். இந்த மாதிரி கட் பண்ண வெங்காயத்தை நம்ம இந்த மாதிரி யூஸ் பண்ணலாமா, ரெண்டு நாள் ஆச்சு அப்படின்னு சொல்லி உங்களுக்கு எந்த ஒரு பயமும் வேண்டாம். இதில் நம்ம மஞ்சளும் உப்பும் தடவி வச்சுருக்கிறதுனால இது மேலே எந்த ஒரு கிருமிகள் எதுவுமே இருக்காது. நீங்கள் யூஸ் பண்ணும்போது கழுவிட்டு யூஸ் பண்ணிக்கலாம். வாங்க நெக்ஸ்ட் டைப் பண்ணுறதை பார்த்துடலாம். நம்ம வீடுங்களில் காலை நேரத்தில் குயிக்காக வேலை முடிக்கிறதுக்கு நீங்கள் சாம்பார் வைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படாதீங்க. இந்த மாதிரி வச்சு பாருங்கள், ரொம்பவே ஈஸியாக குயிக்காக ஆகிடும். உங்களுக்கு அஞ்சு நிமிஷத்துலேயே நீங்கள் சாம்பார் வச்சிடலாம். இந்த சாம்பார் வைக்கிறதுக்காக நம்ம பருப்பை வேக வைக்கணும், அதுக்கப்புறம் அது ப்ரெஷர் அடங்கணும், அதுக்கப்புறமா நம்ம எல்லா காய்கறியும் கட் பண்ணி வச்சுக்கிட்டு சாம்பார் வச்சு எடுக்கிறதுக்கு எப்படி ஒரு பத்துலேருந்து இருபது நிமிஷம் வரைக்கும் ஆகும். அந்த மாதிரி இல்லாமல் இனிமேல் நம்ம டக்குன்னு சாம்பார் வைக்கிறத இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே ஈஸியாகவும் ருசியாகவும் இருக்கும் சாம்பார். அதுக்கு நம்ம எப்போதும் போல் ஒரு வாணலியில் எண்ணெய், கடுகு, உளுத்தம்பருப்பு போட்டு நல்லா தாளிச்சிக்கிட்டு கூடவே நம்ம வெட்டி வச்சுருக்கிற வெங்காயத்தையும் நல்லா போட்டு வதக்கி எடுத்துகிட்டு அந்த வெங்காயம் வதங்கிறதுக்கு கொஞ்சமாக உப்பு போட்டிங்கன்னா சீக்கிரமாகவே வதங்கிடும். அதுக்கப்புறமா நம்ம வெட்டி வச்சுருக்கிற காய்கறிகள் எல்லாத்தையுமே அதில் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா சாம்பாருக்கு போட வேண்டிய மசாலா எல்லாத்தையும் போட்டுக்கோங்க. போட்டு நல்லா வதக்கி எடுத்துட்ட பிறகு நம்ம சாம்பார் வைக்கிறதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி பருப்பை நல்லா ஊற வச்சு எடுத்துக்கோங்க. அந்த ஊற வச்சு கழுவி எடுத்த பருப்பை நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். ரொம்ப மைய அரைக்கக்கூடாது, ஒன்று ரெண்டுமா அரைச்சி எடுத்துக்கணும். பாருங்கள் எந்த அளவுக்கு கொர கொரப்பாக இருக்குன்னு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த பருப்பையும் இந்த காய்கறிகளோடு சேர்த்துக்கலாம். இதை நல்லா சேர்த்துட்டு நல்லா ஒரு கலர் கலரி விட்டுடுங்க. அதுக்கப்புறமா நம்ம எதில் சாம்பார் வைக்க போகிறோமோ அதில் இந்த காய்கறிகள் பருப்பு எல்லாம் கலந்த கலவையை கொட்டி விட்டுடுங்க. நம்ம எதில் சாம்பார் வைப்போம்? எப்போதும் போல் நம்ம குக்கரில் தான் வைப்போம். அந்த குக்கரில் இது எல்லாத்தையும் எடுத்து கொட்டிக்கோங்க. கொட்டிட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றி முடித்த பிறகு அதில் உப்பு காரம்லாம் சரியாக இருக்கான்னு ஒரு வாட்டி பார்த்துட்டு பத்தலை அப்படின்னா சாம்பார் பொடி இல்லைன்னா குழம்பு மிளகாய் பொடி போட்டு குக்கரை மூடி வச்சுடுங்க. ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு இந்த சாம்பாரில் நான் மிளகாய்த்தூள் போட்டிருக்கேன். இப்போ மூடி வச்சுட்டு விசில் போட்டு விட்டுட்டிங்கன்னா ஒரு ரெண்டு இல்லை மூணு விசில்லையே பருப்பு நல்லா வெந்து கூடவே காய்களும் வெந்து வந்துடும். பாருங்கள் எந்த அளவுக்கு வெந்து வந்திருக்குன்ட்டு. இந்த சாம்பார் மேலும் சுவையாக இருக்கணும் அப்படின்னா அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இறக்கின பிறகு, சாம்பாரை குக்கர்லேருந்து இறக்கின பிறகு ஒரு டீஸ்பூன் அளவு நெய் போட்டு பரிமாறி பாருங்கள். சுவை வந்து அல்டிமேட்டாக இருக்கும். இதுக்கு கூடவே ஒரு தாளிப்பு கொடுக்கணும் அப்படின்னு நீங்கள் திரும்பவும் நினச்சிங்கன்னா அது கூட ஒரே ஒரு சின்ன வெங்காயமும் ஒரு பச்சை மிளகா இல்லைன்னா காஞ்ச மிளகா போட்டு தாளித்து அதில் போட்டு நீங்கள் சர்வ் பண்ணி பாருங்கள். சாம்பார் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பருப்பை மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி வைக்கிறதுனால நம்மளுக்கு பருப்பு சீக்கிரமாக வெந்து வந்துடும். நல்லாவே குழைய வெந்திருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்ன இந்த டிப்ஸ்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் போட்டு விடுங்க. உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் யாருக்காவது யூஸ் ஆகும் அப்படின்னா ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு அட்டகாசமான வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். பாய்.